Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் எல்லா வகையான சாதத்துக்கும் பொருத்தமான புடலங்காய் சில்லி தான் செய்ய போகிறோம். கிறிஸ்பியான இந்த புடலங்காய் சில்லியை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ அளவுக்கு 2 புடலங்காய் எடுத்திருக்கேன். புடலங்காய் மேலே பவுடர் மாதிரி இருக்கும், அதை கத்தியில் சுரண்டிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி புடலங்காயில் இருக்கிற அந்த சதப்பகுதியும் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கலாம். எந்த அளவுக்கு சின்ன துண்டுகளாக நறுக்கிறோமோ அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வரும். அதே சமயம் ரொம்ப மெல்லிசாக நறுக்க வேண்டாம். இப்போ இதை பவுலில் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மெல்லிசாக நறுக்கணும். இதை விட மெல்லிசாக நறுக்கினீங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ இதில் ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு கலந்து விட்டுறலாம். லேசாக அழுத்தி பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு வைக்கிறதால புடலங்காயிலிருந்து தண்ணி விடு. அது ஒரு 15 நிமிஷம் ஊறட்டும். பிசையும் போதே கையில் எந்த அளவுக்கு ஈரமாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சில பேர் ஊறின இந்த தண்ணியை வடிகட்டிடுவாங்க. அதில் இருக்கிற சத்துக்களை நான் இழக்க விரும்பலை. அதனால் அதோடைய 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், 1 டேபிள் spoon மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். இது இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் மட்டும் போதும். 4 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர், 1 டீஸ்பூன் கசூரி மேத்தி. இது காஞ்ச வெந்தயக்கீரை தான். இதை சேர்க்கிறதால நல்ல வாசனையாக இருக்கும். இது இல்லைன்னா பரவாயில்ல, விட்டுருங்க. கால்வாசி அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறையும் புழிஞ்சிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு இருந்தால் போதும். இதில் நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்க்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுறலாம். அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை போட்டு கலந்து விட்டுறலாம். அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும். இந்த புடலங்காய் சில்லி கிறிஸ்பியாக இருக்கணும்னா இது மட்டும் போதாது. அது என்னங்கிறத தேவையான நேரத்தில் சொல்கிறேன். இப்போ இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். வாணலியில் ஊற்றிருக்கிற எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி அளவளவாக போட்டு எடுத்துக்கலாம். போடும்போது எண்ணெய் தெறிக்கும், ஜாக்கிரதையாக போடணும். அதே சமயம் அங்கொன்று இங்கொன்றுமா போடணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். போட்ட உடனே பிரட்டி விட வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். 2 நிமிஷத்துக்கு பிறகு ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்தால் அதை லேசாக பிரட்டி விட்டுறலாம்.
இப்போ இது மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். 4-5 நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இந்த ஸ்டேஜில் எடுக்கிறோம், ஆனால் இது கிறிஸ்பியாக இருக்காது, பார்த்தீங்கன்னா தெரியும். சாதாரணமாக வேக வச்ச புடலங்காய் மாதிரி வத வதன்னு இருக்குது. இப்போ ஸ்டவ்வில் தீயை அதிகப்படுத்தி ஒரு 2 நிமிஷம் எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் நல்லா கொதித்து வந்த பிறகு மறுபடியும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது கிறிஸ்பியாக வர்றதுக்கு உண்டான ரகசியம் ரெண்டாவது தரம் போட்டு எடுக்கிறது தான். ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆனால் போதும், ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண வேண்டாம், கருகிரும். இப்போ இதில் கொஞ்சம் தாராளமாகவே கருவேப்பிலையும் போட்டு பொரிய விட்டுறலாம். கருவேப்பிலையை சேர்க்கும்போது வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி கிறிஸ்பியான புடலங்காய் சில்லி போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கிறிஸ்பியான இந்த புடலங்காய் சில்லியை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.